10-15 நிமிஷம் செலவு பண்ணியிருப்போமா?
20
ஒரு அற்புதமான அனுபவம் எனக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைச்சிருக்கும். அதனுடைய அளவு மாறுபடும். ஏன்னா மனப்பக்குவம் வேணும் நமக்கு. ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி இது. பயிற்சியா இல்ல அது, ஒரு இது வந்து தீப ஒளி வழிபாடுன்னு பேர் இதுக்கு. உங்க வீட்டுல கூட இதே மாதிரி விளக்கேத்திட்டு ஐயா வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு அந்த தியான முறை. உங்க வீட்லயும் அந்த விளக்கு எடுத்துட்டு அந்த விளக்கு வந்து உங்க நெற்றி புருவத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி தியானம் பண்ணிட்டே வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். முதல்ல ஆரோக்கியம் வரும். ஆரோக்கியம் வேணுமா?
ஆமாம்.
100% வேணும். ஆயுள் வேணும். நம்ம பேரம்பேத்தி எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம ஆயுளோட இருக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு அமைதி வேணும். இந்த அமைதியை நான் பார்க்குறேன் இங்க. ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக ஆற்றலை நான் உணர்றேன். ரொம்ப சிறப்பு அது. உங்களுக்கு எல்லாம் பெரிய பாக்கியம் அது. நிஜமாவே நீங்க சத்தியமா புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க இங்க வந்தவங்க எல்லாருமே. இது வந்து இந்த சன்மார்க்க பாதையில நான் 30 வருஷமா இருக்கிறேன். இது வந்து எல்லாருக்கும் கிடைச்சிராது. எல்லாரும் மகாமந்திரம் சொல்லிட முடியாது. அதனால உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த பாதையில பயணம் பண்ணுங்க, சரியா? இங்க வந்து மெம்பர்ஷிப் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சரியா? கடவுளுக்கு எல்லாருமே செல்ல பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள் தான். என்ன ஒண்ணு ஒழுக்கமா இருக்கணும், அவ்வளவுதான். நல்லதை பேசணும், நல்லதை செய்யணும், அவ்வளவுதான். இது இருந்தா போதும். அவர் வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்மளை கூட்டிட்டு போவார். அவர் பின்னாடியே நம்ம போகலாம். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சந்தோஷம்.
பேராசிரியர் பத்மிமா அவர்களுக்கு.